மதுரையில் வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. என்ன சாப்பிட்லான்னு கேட்டதுக்கு ரித்து கரும்பு ஜூஸுன்னு சொன்னான். நாங்களும் போனோம். செம்மையான சூப்பரான கரும்பு பால் juice with sabja seeds and ice கட்டியோட வேறு லெவலில் மட்டு டம்ளரில் கொடுத்துருந்தாங்க. கடை எங்களை ஒரு நிமிஷம் கடை முழுக்க பார்க்க வச்சுது. வீடியோவும் எடுக்கலான்ற ஐடியா கொடுத்துச்சு. மண்ணுக்கு உயிரூட்டி மனிதத்திற்கு உணர்வூட்டி மானுடமே நஞ்சில்லா விவசாயம் பழகிடு அப்படின்னு கடையில் வாசகம் எழுதி போட்டிருந்தது. பெரிய உருவமாக நம்மாழ்வார் படம் வேற போட்டிருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. மண்ணுக்கு உயிரூட்டி மனிதத்திற்கு உணர்வூட்டி மானுடமே நஞ்சில்லா விவசாயம் பழகிடுன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கரும்பு பால் குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளையும் அழகாக லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. வெயில் காலத்தில் இங்கெங்கன்னு சுற்றும் பொழுது இதை அதன்னு சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காமல் கரும்பு பால் ஜூஸை மட்டும் குடிங்க. பாருங்கள், நான் ரொம்ப சந்தோஷமாக கரும்பு பாலை வாங்கினா என் பையன் ரொம்ப சோகமாக வெறும் டம்ளரை கொடுத்து வீடியோ எடுக்கிறாங்க எங்கள் அம்மான்னு சொல்லிட்டு கோவமாக காட்டினான். வாங்க நம்ம யங் ஆண்டர்பனார் ஆல்கர் லூக்கை பார்க்கலாம். இவர் ஒரு மாஸ் கம்யூனிகேஷன் ஜேர்னலிசம் படித்த இளைஞர். வேலை பார்த்துட்டு இருந்தார். இப்போ தொழில் முனைவராக மாறியிருக்காரு. இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை பைபாஸ் ரோட்டில் இருக்குது, Opposite to life style shop.
ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க? Look, excellent business idea.
அப்படியே ஆல்கர் லூக்குக்கு வாழ்த்துக்களை சொல்லி 3 கரும்பு சாறு ஆர்டர் பண்ணோம், 3 சர்பத்தும் ஆர்டர் பண்ணோம். வயிற்றில் இடம் இருக்கான்னு கேட்காதீங்க, வெய்ய காலத்தில் எவ்வளோ வேணால் கரும்பு ஜூஸ் குடிக்கலாம். ஸோ இந்த கரும்பு சாறு வாங்கி குடித்த கடையோட பேர் காம்ரேட் கரும்பு பால். இங்கே என்னெல்லாம் கிடைக்குதுன்னா பாருங்கள். நான் வாங்கினது இப்போ பிளெயின் கரும்பு சாறு. எப்படி பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தண்ணியே கலக்காமல் நுரையோடு வந்து மட்டு டம்ளரில் கொடுக்குறாங்க. சூப்பராக இருந்தது. 2 டம்ளர் குடிச்சிட்டோம். அடுத்து டேஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா சப்ஜா சீட்ஸ் அண்டு பாதாம் பிசின் போட்டு கரும்பு சாறு குடித்தோம். என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து. என் பெரிய பையன் சூப்பர்மா அப்படின்னு சொன்னான். மதுரை பைபாஸ் போகிறீங்களா, மறக்காமல் ஆல்கர் லூக்கோட காம்ரேடு கரும்பு பால் ஜூஸை குடிச்சிட்டு வாங்க. கரும்பு பால் குடிக்கிறதுனால வெயில் காலத்தில் உடம்பை ஹீட் ஆகாமல் பார்த்துக்கும், புத்துணர்ச்சியை வச்சுக்கும், கெட்ட கொழுப்பை குறைக்கும், தொண்டை வலியை சரியாக்கும், மஞ்சள் காமாலையை குணப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மொத்தத்தில் டைஜஷன் ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது.